ஹலோ ஃப்ரெண்ட், மொட்டை மாடியில் சப்போட்டா மரம் வளர்த்து அதில் காய் வளர்ந்து அதில் பழம் பழுத்து அந்த பழத்தை நேரடியாக இப்படி மரத்துலேயே லைவாக சாப்பிட்றத உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், பாருங்கள். பாருங்கள், சின்ன செடியிலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து இது நிறைய தடவை இது மாதிரி காய்ச்சிருச்சு. நான் காய்ச்சி அறுத்து தான் நான் பழுக்க வச்சுருக்கிறேன். இந்த இதை தான் நேரடியாக சாப்பிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குதுன்னு பாருங்கள். நித்திய மல்லி செடி, இதெல்லாம் குண்டு மல்லி, இது பெட்ரோஸு, இது பாருங்கள் செம்பருத்தி, மாஞ்செடி கூட வச்சுருக்கேன் பாருங்கள். மா இலை தேவைன்னா எடுத்துக்கலாம். இது வந்து டிசம்பர் பூ பாருங்கள். எல்லா அலரி எல்லா பூச்செடியும் வச்சுருக்கேன் பாருங்கள். மாடி தோட்டத்திலே வாரத்துக்கு ஒரு நாள் கீரை அறுத்துருவோம். எங்களுக்கு கீரை வாங்குற வேலையே இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் எங்கள் தோட்டத்திலேயே அறுத்துருவோம். எல்லா அலரி பூச்செடியும் இருக்குது, ரோஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து டிசம்பர் பூச்செடி, மருதாணி எல்லாமே இருக்குது. இப்போ வாங்க நம்ம அந்த சப்போட்டா மரத்துக்கு போவோம். அது பாருங்கள் சப்போட்டா மரம். இதில் நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது சப்போட்டா. இதில் ஒவ்வொரு டைம் நிறையா காய் காய்க்கும், பத்து காய் பாஞ்சு காய். ஒரு டைம் காய் கம்மியாக காய்க்கும். இந்த இதில் பாருங்கள் ஒரு நாலஞ்சு காய் தான் இருக்குது. பூ வந்து நிறையா விடுது, ஆனால் காய் வந்து கம்மியாக தான் விடுது. பாருங்கள், இதெல்லாம் ஒரு மூணு காய் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்லாம் காய் இல்லை. பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன் பாருங்கள். நான் சொல்கிறேன், இது பாருங்கள், இதுதான் ப பெருசாக இருக்குது. இந்த பழம் தான் வந்து பழுத்து போச்சு. நான் லைவாக போடணுங்கிறதுக்காகவே அதை பழுக்க வைக்கிறதுக்கு அப்படியே வெயிட் பண்ணேன்.
பாருங்க, பாருங்க, சப்போட்டா செடி மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கிறோம் பாருங்க. ஆ இதில் இங்கே ஒரு காய் இருக்குது. இதில் ஒன்று இருக்குதா? இதில் ஒன்று இருக்குதா? பாருங்க, இது ஒன்று இருக்குது. இதுதான் பெருசாக இருக்குது. இது பாருங்க, பழுத்தே போச்சு. பாருங்க, சப்போட்டா பழம் மரத்திலே பழுத்து போச்சு. அப்படியே கடிச்சு சாப்பிட போகிறோம். பார்க்குறீங்களா எல்லாம்? இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இதை தொடச்சிட்றேன். பாருங்க, செடியில் தான் இருக்குது. ஆ நல்லா பார்த்துங்க, செடியில் தான் இருக்குது. ஓகே, ஓகேவா?
ம். ம்.
ஆ ஆ
ஆ கடிச்சு சாப்பிடுங்க. வரேன், கடிச்சு சாப்பிட்டேன், நல்லா பழுத்து போயிருக்குது.
ஆ
பழம் பாருங்கள் எப்படி அழகாக பழுத்து போயிருக்குது. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
ம் நல்லா ம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்றது வெரி ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட்டுக்கு இதெல்லாம் ரத்தத்தில் வந்து நமக்கு நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்குதான்.
பார், இந்த மாதிரி நீங்களாம் சாப்பிடுவீங்களா? இது எவ்வளோ ஜாலியாக இருக்குது.
மலச்சிக்கல் ப்ராப்ளங்கிறவங்க கூட அதை சாப்பிட்டாக்க மலச்சிக்கல் ஃப்ரீயாக வரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
இதை வளர்த்தது எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன செடியிலேருந்து வளர்த்து இந்த மாதிரி அப்பப்போ காயாக அறுத்துன்னு போய் நான் பழுக்க வைக்கிறேன். இந்த இதெல்லாம் மரத்திலே பழுக்க வச்சு வீடியோ போடணுங்கிறதுக்காக மரத்திலே பழுக்க சாப்பிட்றேன்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. யாருக்குமே கொடுக்கல, கேமராமேன் கூட கொடுக்கல, நானே சாப்பிட்டேன்.
ம் Okay, super.
இதுதான் பாருங்கள் எங்கள் மாடி தோட்டம். இப்போல்லாம் வர வர செடியெல்லாம் குறைஞ்சிருச்சு. வெயில் காலங்கிறதுனால செடியெல்லாம் இப்போ மறுபடியும் நான் வாங்கி வைக்கல. இந்த வெயில் சீசன் முடிஞ்ச பின்னாடி தான் மறுபடியும் செடிங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். பாருங்கள், எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங் நாங்கள் போடுற வீடியோலாம் மறக்காமல் பாருங்கள். Thank you. இது பாவக்காவும் இருக்குது. இந்த பாவக்காயும் இன்னொரு நாளைக்கு அறுத்து பொரியல் வச்சிட வேண்டியது தான். இது மாதிரி மாடி தோட்டத்துலேயே எல்லாம் வச்சுருக்காரு பாருங்கள். தக்காளி தக்காளி பழுத்ததை கூட காட்டுறேன் பாருங்கள். ஒரு கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காய், இப்படி அதிகமாக இல்லைனாலும் நம்ம குழம்புக்கு வேண்டியது கிடச்சிருது. செம்பருத்தி பூ இதெல்லாம் எங்கள் தோட்டத்திலே டெய்லி கிடச்சிருது. இந்த தக்காளி பழமும் மாடி தோட்டத்தில் தான் ரெண்டு மூணு செடியில் ஒன்று ரெண்டு வந்தது. அப்புறம் இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.